தேசிய அஞ்சல் ஊழியர் சங்கம் அஞ்சல் நான்கு சென்னை வடகோட்டம் உயர்நீதிமன்ற கட்டிட அஞ்சலகம் சென்னை ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் நான்கு. தேசிய அஞ்சல் ஊழியர் சங்கத்தின் ஸ்தாபகர் ஐயா கே ராமமூர்த்தி அவர்களின் நூற்று பனிரெண்டாவது பிறந்தநாள் விழா சென்னை வடகோட்டம் சார்பில் இன்று காலை வண்ணாரப்பேட்டை அஞ்சலகத்தில் தேசிய அஞ்சல் ஊழியர் சங்கத்தின் கோட்ட செயலாளர் டி வடிவேலு தலைமையில் கோட்டத் தலைவர் பி ரவிச்சந்திரன் முன்னிலையில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக தேசிய அஞ்சல் ஊழியர் சங்கத்தின் மாநில செயலாளர் பி சுகுமார் கலந்து கொண்டு சங்க கொடியினை ஏற்றி வைத்து சங்க நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் இனிப்புகளை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாநில பொருளாளர் மணவாளன், மாநில துணை செயலாளர் பார்த்தசாரதி, எஃப்என்பிஓ பி த்ரீ உறுப்பினர் வண்ணாரப்பேட்டை அஞ்சலகம் ஆனந்தன் பிஆர்ஐ, கோட்ட பொருளாளர் ஏ வி தாமோதரன், துணை தலைவர்கள் கண்ணன், சீனிவாசன், கோட்ட உதவி செயலாளர் எம் பழனி, கோட்ட உதவி செயலாளர் வி ராகவன், எம் ஆறுமுகம், முன்னாள் கோட்ட செயலாளர் தங்கராஜ், விக்னேஸ்வரன், ஹானஸ்ட்ராஜ், ஹைகோர்ட் அஞ்சலகம் சுரேஷ், ரவி, தண்டையார்பேட்டை அஞ்சலகம் அருள், சுரேஷ், மின்ட் வனமுத்து மற்றும் மகளிர் தபால்காரர்கள், முன்னாள் உறுப்பினர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் திரளாக கலந்து கொண்டனர்.